நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும் இந்த வீடியோவில் மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றம் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்குவதில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது அனைத்து மாதங்களுக்கும் வழங்கக்கூடிய தேதிகளில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதா அல்லது பன்னிரெண்டு மாதங்களில் குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு மட்டும் பென்ஷன் தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்துவதில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா இந்த தேதி மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான பலன்களை பெற முடியும் எதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெறலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம் வீடியோக்குள்ளே பிறக்க முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த எல்லா வீடியோ உங்களுக்கு டேராக கிடைக்கும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது மாதம் மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகைகள் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து புகார்கள் எழுந்தது இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன இதனை கடைபிடிக்கத் தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் மூலமாக அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு பயன்பெறும் வகையில் வந்து கூடுதல் பணப்பலன்கள் வரும் கிடைக்கும் வகையில் வங்கி கணக்கில் வந்து மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது அதன் அடிப்படையில் தற்போது பதினோரு மாதங்களுக்கான ஓய்வூதியம் வந்து வங்கி கணக்கில் செலுத்தக்கூடிய தேதிகள் வந்து அதிரடி மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வேலை நாளன்று ஓய்வூதியர்களுக்கான வங்கி கணக்கில் ஓய்வூதியம் பென்ஷன் தொகை வர வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மார்ச் மாதம் தவிர மற்ற மனை அனைத்து பதினோரு மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் என்றே வர வைக்கப்படும் கணக்கு முடித்தல் காரணமாக மட்டும் மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் என்று வர வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த மாற்றத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்களுக்கு முன்கூட்டியே வந்து ஓய்வூதியம் பென்ஷன் தொகை கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது வங்கி கணக்கில் வந்து முன்கூட்டியே அந்தந்த மாதத்திற்கான ஓய்வூதியம் வந்து வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் அதாவது மாதத்தின் இறுதி இறுதி நாள் என்று வரவிக்கப்படும் மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை வேலைநாளன்று வங்கி கணக்கில் ஓய்வூதியம் பென்ஷன் தொகை வைக்கப்படும் இந்த தகவல்கள் அறிவிப்புகள் உத்தரவுகள் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் முது சார்ந்த கூடுதல்வர்கள் கமெண்ட் செக்ஷனில் படிங்க அதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை நிபுடிவு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்களுக்கு பெல் பட்டையும் பிரஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த தற்போது கூட எல்லா உங்களுக்கு டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்